செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் இல்ல புதுமனை புகுவிழா மற்றும் மஞ்சள் நீராட்டு விழா பிப்ரவரி பத்து திங்கட்கிழமை மாலை நாலு முப்பது மணி அளவில் நடைபெற்றது. தேசிய முற்போக்கு திராவிடர் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட இவ்விழாவிற்கு பின்னதாக ஆறு மணி அளவில் மதுராந்தகம் தேசிய நெடுஞ்சாலையில் தேமுதிகவினர் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட கழக கொடியேற்றும் நிகழ்வு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் கொடியேற்றம் நடைபெற்றது.
ராஜேந்திரன் அவருடைய புதல்விக்கு மஞ்சள் நீராட்டு விழாவும் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கேப்டன் எங்கேயும் போல, நம்ம கூட தான் இருக்கிறாரு, இங்கதான் இருக்காரு. நம்மளை தினம்தோறும் நமது தலைவர் அவர்கள் வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்க யாரும் மறந்துடக்கூடாது, கலங்கக்கூடாது. தைரியமாக உங்க அன்னைக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட்டா கை கரங்களோடு கரம் சேர்த்து தலைவருடைய கனவு, லட்சியம், கொள்கையை நாம் வென்று எடுத்தே தீருவோம் என்ற ஒரே உறுதியோடு நாம் அனைவரும் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் சொல்றேன். நமது மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் என்னைக்குமே கேப்டனுக்கும் சரி எனக்கும் சரி மிக மிக நம்பிக்கைக்குரியவர். கேப்டனுடைய மனதில என்றைக்கும் இடது பிடித்தவர். முதல் முறையாக எங்கள் அன்பு சகோதரர் ராஜேந்திரனே நேரா வந்து குடும்பத்தோட இந்த விழாவுக்கு நீங்க தான் வந்து ரிப்பன் கட் பண்ணி ஓபன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னால அதை மறுக்கவே முடியல. இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் இருநூத்தி ஐம்பது கொடி கம்பத்தை இங்க வச்சு இன்னைக்கு இன்னைக்கே நம்ம கொடினால நம்ம இன்னைக்கு கொண்டாடிட்டோம். பார்த்தாலே பளிச்சுன்னு தெரியும், யார் கொடியிலையும் கிடையாது. அந்த மஞ்சள் தமிழகத்தின் வளமான ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும், சுபிட்சமான ஒரு ப்ராஸ்பரிட்டியோட நம்ம ஆட்சியில நாம வந்து கொண்டு வரணும் என்பதற்காக தலைவர் அவர்கள் மஞ்சளை வச்சார். அந்த கீழே கருப்பு இருக்கு பாருங்க, அது என்ன? லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு வறுமையை நீக்கி தமிழ்நாட்டில் பாலியல் வன்கொடுமை, போதை இல்லாம ஒரு பாதுகாப்பான ஒரு தமிழ்நாட்டை நாம உருவாக்குவோம் என்பதற்கான அர்த்தம் தான் அது. நாளை நாளை மறுநாள் பௌர்ணமி, நம்ம கொடியினுடைய நடுவுலையுமே நம்ம பௌர்ணமியை வச்சிருக்கோம். அந்த பௌர்ணமி நிலவு என்பது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அது நடுவுல ஒரு ஜோதியை வச்சாரு நம்ம தலைவர். அதனால தானே என்னவோ இன்னைக்கும் நம்ம தலைவருடைய கோயில்ல எங்கேயுமே இல்லாத அளவு அன்னதானமும் லட்சக்கணக்கான மக்களும் தினந்தோறும் வந்துட்டு இருக்காங்க.
எனவே நாம வந்து நாளை மறுநாள் கொண்டாட இருக்கும் நமது கழகத்தினுடைய கொடிநாள் விழாவை அனைத்து மாவட்டங்களிலுமே மிக மிக சிறப்பாக நம்ம தலைவர் நமக்கு சொல்லி கொடுத்துட்டது போல இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கு நலத்திட்ட உதவிகள் நம்மளால முடிஞ்சதை செய்து இனிப்புகள் வழங்கி நம்ம தலைவர் போட்டோவை வச்சு எல்லா இடத்துலையும் கொடிகளை ஏற்றி தேமுதிகவை மிகப்பெரிய ஒரு கட்சியாக, நம்பர் ஒன் கட்சியா உருவாக்கி நாம வந்து தலைவர் கனவு லட்சியத்தை வென்றெடுப்போம் என்று கூறி இந்த விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே, நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசாக கொட்டும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதுராந்தகம் சுற்றுவட்டார கழக நிர்வாகிகளுக்கு இருநூத்தி ஐம்பது கொடிக்கம்பமும் கொடியும் வழங்கினார். ANTV நியூஸ் செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.